வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, அமைதிக்கான நோபல் பரிசை ட்ரம்ப்புக்கு கொடுத்திருந்தா அவர் அமைதியாக இருந்திருப்பார். ஏழு போரை நிப்பாட்டினேன், எட்டு போரை நிப்பாட்டினேன், அந்த சண்டையை நான் தான் தீத்தேன், இந்த சண்டையை நான் தான் தீத்தேன் அப்படின்னு தேஞ்சு போன ரெக்கார்டர் மாதிரி, டேப் ரெக்கார்டர் மாதிரி அவர் சொல்லாமல் இருந்திருப்பார். ஆனால் நோபல் கமிட்டி என்ன பண்ணிட்டாங்க, ட்ரம்ப்புக்கு கொடுக்கல, மரியா கொரினா மச்சோடாக்கு கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் ட்ரம்ப் மறுபடியும் என்ன தெரியுமா ஆரம்பிச்சிருக்காரு, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி, இந்த வருஷம் போனால் என்ன, அடுத்த வருஷம் நோபல் பிரைஸ் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வருஷத்துக்கும் இப்போவே துண்டு போட ஆரம்பிச்சிட்டாரு. எங்கேயாவது உலகத்தில் ஏதாவது ஒரு நாட்டுடைய தலைவர் ஏதாவது ஒரு போரை நிப்பாட்டியிருக்காரா, நான் நிப்பாட்டியிருக்கேன், ஏழு போரை நிப்பாட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு ட்ரம்ப். இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப்புடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு இந்தியாவுடைய கவர்மெண்ட், நம்ம கவர்மெண்ட் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அப்படி ட்ரம்ப் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, மோடி என்கிட்ட ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொன்னதாக ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்மளுடைய வெளியுறவுத்துறை கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கு, கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. ட்ரம்ப் சொல்றது பொய், இந்த கோவில் படத்துல வரும்ல, இந்த ஆளுக்கு ஒரு சீட்டை பாருங்கய்யா, பொய்யா பேசிட்டு திரியிறான் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலை பார்த்து ஒரு பாட்டியம்மா சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் ட்ரம்ப் பொய்யா பேசிட்டு திரியிறாரு அப்படின்னு பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், இப்படியே கருத்து பேசிக்கிட்டே இருங்க ட்ரம்ப், உங்க நாட்டுடைய நிலைமையை பாருங்க அப்படின்னு இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் கொண்ட நாடுகள் பட்டியலில் இருபது வருடங்களுக்கு பிறகு அமெரிக்கா டாப் டென்ல இருந்து வெளியேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. முதல் பத்து இடங்கள்ல இருந்து வெளியேறி இருக்காங்க அமெரிக்கா. இந்த சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் அப்படிங்கிறது எப்படி கணக்கிடுறாங்க தெரியுமா? இப்போ ஒரு நாடு இருக்குன்னா ஒரு நாட்டுடைய பாஸ்போர்ட்டை வச்சு விசா இல்லாமல் எத்தனை நாடுகளுக்கு போக முடியும் அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணுறாங்க. அதிக நாடுகளுக்கு போக முடிஞ்சா அதன் அடிப்படையில் ரேங்கிங் போடுறாங்க. இந்த சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் லிஸ்ட் கொண்ட இந்த பட்டியலில் முதல் பிளேஸில் இருக்கிறது சிங்கப்பூரா. சிங்கப்பூருடைய பாஸ்போர்ட்டை வச்சு நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால சிங்கப்பூருடைய பாஸ்போர்ட் தான் நம்பர் ஒன்று பிடிச்சிருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிரான்ஸு, அடுத்து மூணாவது ஜப்பான், ஸ்பெயின், இது மாதிரி லிஸ்ட் வந்து போகுது. அமெரிக்காவுடைய பாஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க பாஸ்போர்ட்டை வச்சு நூற்றி எண்பது நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் டாப் டென்ல இருந்து வெளியேறி இருக்காங்க அமெரிக்கா. இந்தியாவுடைய பாஸ்போர்ட்டை வச்சு ஐம்பத்தி ஏழு நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற டேட்டாவும் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிசிகவினர் அண்ணாமலைக்கு மிரட்டல் விட்டாங்களே, நம்ம கூட சொல்லியிருந்தோம். அதுக்கெல்லாம் பயப்படுற ஆளா அண்ணாமலை? அண்ணாமலை காவல்துறை அதிகாரியாக இருந்தவர், அப்பவே ஏகப்பட்ட ரவுடிகளை அவர் டீல் பண்ணவர். அதனால விசிகவினருடைய மிரட்டல்களுக்கு அண்ணாமலை அடிபணிவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதை அண்ணாமலையே செய்தியாளர் சந்திப்பில் போட்டு உடைச்சிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னைய பற்றி எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு அறை என்னை அரைஞ்சா நான் ரெண்டு அறை பதிலுக்கு கொடுக்குறவன், அதனால என்கிட்ட இதெல்லாம் வச்சுக்காதீங்க, உருட்டல் மிரட்டல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, வேணா வரதுன்னா வாங்க பார்த்துக்கலாம், அதுக்கும் நான் ரெடி தான் அப்படின்னு அண்ணாமலை அதிரடியாக ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருக்காரு. காவல்துறை அதிகாரியாக இருந்தப்ப ஏகப்பட்ட ரவுடிகளை டீல் பண்ண வேணாம், அதனால என்கிட்ட இந்த மிரட்டல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பு இப்போ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அடுத்து பாலிமர் பார்த்தீங்க அப்படின்னா, பாலிமருக்கு ஃபோன் பண்ணி விசிகாவை சேர்ந்த ஒரு நிர்வாகி மிரட்டினது தான் மிரட்டினாங்க. பாலிமர் அப்போ இருந்து தான் அதிகமாக விசிகாவுக்கு எதிராக செய்திகள் வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. தினமும் ஒரு ரெண்டு மூணு ஆர்டிக்கிளாவது ரெண்டு மூணு செய்தியாவது ஸ்பெஷலாக விசிகாவுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்குறாங்க பாலிமர். இன்னைக்கும் விசிகாவை கண்டித்து விசிகாவுக்கு எதிரான ஒரு நியூஸை அவங்களுடைய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. சிறுத்தைகள் அமைதியாக இருந்திருந்தாலாவது பாலிமர் அதோட அந்த ஒரே ஒரு செய்தியை மட்டும் போஸ்ட் பண்ணிட்டு கடந்து போயிருப்பாங்க. அவங்கள மிரட்டுறேன் அப்படிங்கிற பேரில் சும்மா இருந்து அவங்கள சொரிஞ்சு விட்டீங்க. அவங்க பாருங்க தினம் தினமும் விசிகாவுக்கு எதிராக ஸ்பெஷலாக தம்ப்நெயிலாம் வச்சு எதுகை மோனையோட பார்ப்பதற்கு அப்பாவி போல் இருக்கும் அப்படின்னு அந்த வேல்முருகன் பேசுவார்ல, வேல் ராஜா பாலிமரில், அவருடைய வாய்ஸ் மாடுலேஷனில் தினமும் ஒரு நாலஞ்சு வீடியோ விசிகாவுக்கு எதிராக வந்துட்டு இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.